அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் ஐம்பத்தி ஆறு. கடவுளரும் காவலனும். பாடியவர் மதுரைக் கணக்காயனார் மகனார் நக்கீரனார். பாடப்பட்டோன் பாண்டியன் இலவந்திகைப் பள்ளி துஞ்சிய நன்மாறன். திணை பாடாண். துறை பூவை நிலை. பாடல்: ஏற்றுவலன் உயரிய எரிமருள் அவிர்சடை மாற்றரும் கணிச்சி மணிமிடற்றோனும் கடல்வளர் புரிவளை புரையும் மேனி அடல் வெண் நாஞ்சில் பணைக்கொடி யோனும் மன்னுறு திருமணி புரையும் மேனி விண்ணுயிர் புல்கொடி விறல் வெய்யோனும் மணிமயில் உயரிய மாறா வென்றி பிணிமுக ஊர்தி ஒண்செய்யோனும் என ஞாலம் காக்கும் கால முன்பின் தோலா நல்லிசை நால்வர் உள்ளும். கூற்று ஒத்தீயே மாற்றரும் சீற்றம் வலி ஒத்தீயே வாலியோனை புகழ் ஒத்தீயே இகழுநர் அடுநனை முருகு ஒத்தீயே முன்னியது முடித்தலின் ஆங்காங்கு அவரவர் ஒத்தலின் யாங்கும் அறியவும் உளவோ நினக்கே அதனால் இரவலர்க்கு அருங்கலம் அருகாது ஈயா யவனர் நன்கலம் தந்த தண்கமழ் தேறல் பொன்செய் புனைகலத்து ஏந்தி நாளும் ஒண்தொடி மகளிர் மடுப்ப மகிழ்சிறந்து. ஆங்கினிது ஒழுகுமதி ஓங்குவாள் மாற அங்கண் விசும்பின் ஆரிருள் அகற்றும் வெங்கதிர்ச் செல்வன் போலவும் குடதிசைத் தண்கதிர் மதியம் போலவும் நின்று நிலைஇயர் உலகமோடு உடனே. பாடலின் விளக்கம்: காளைக் கொடியை வெற்றியின் அடையாளமாக உயர்த்திப் பிடித்து நெருப்பு போல் ஒளிவிடும் சடையோடும் ஒப்பற்ற கணிச்சி என்னும் ஆயுதத்தோடும் நீல நிறக் கழுத்தோடும் காட்சி அளிப்பவன் சிவபெருமான். கடலில் வளரும் முறுக்கிய சங்கு போன்ற வெண்ணிற மேனியும் கொல்லுதலை விரும்பும் கலப்பையும் பனைக் கொடியும் உடையவன் பலராமன். கழுவப்பட்ட அழகிய நீலமணி போன்ற உடலும் வானளாவ உயர்ந்த கருவக் கொடியும் கொண்டு வெற்றியை விரும்புபவன் திருமால். நீலமணி போன்ற நிறத்தை உடைய மயிர்க்கொடியும் உறுதியான வெற்றியும் மயிலை ஊர்தியாகவும் வாகனமாகவும் கொண்ட ஒளி பொருந்தியவன் முருகன். இந்நான்கு கடவுளரும் உலகம் காக்கும் வலிமையும் அழியாத புகழும் உடையவர்கள். இந்த நால்வர் உள்ளும் உன்னுடைய நீங்காத சினத்தால் நீ அழிக்கும் கடவுளாகிய சிவனுக்கு ஒப்பானவன், வலிமையில் பலராமனுக்கு ஒப்பானவன், புகழில்.
பகைவரைக் கொல்லும் திருமாலுக்கு ஒப்பானவன். நினைப்பதை முடிப்பதில் முருகனுக்கு ஒப்பானவன். இவ்வாறு ஆங்காங்கு அந்தந்தக் கடவுளை ஒத்தவனாக இருப்பதால் உன்னால் செய்ய முடியாத செயலும் உண்டோ? அதனால் இரப்போர்க்கு அரிய அணிகலன்களை வழங்கி யவனர் நல்ல கலங்களில் கொண்டு வந்த குளிர்ந்த மணமுள்ள மதுவைப் பொன்னால் செய்யப்பட்ட அழகிய கிண்ணங்களில் ஏந்தி வந்து ஒளி பொருந்திய வளையல் அணிந்த மகளிர் உனக்கு நாள்தோறும் கொடுக்க அதைக் குடித்து மகிழ்ச்சியோடு சிறப்பாக இனிது வாழ்வாயாக. ஓங்கிய வாளை உடைய பாண்டியன் நன்மாறனே! அழகிய ஆகாயத்தில் நிறைந்த இருளை அகற்றும் கதிரவனைப் போலவும் மேற்குத் திசையில் தோன்றும் குளிர்ந்த கதிர்களை உடைய திங்களைப் போலவும் இவ்வுலகத்தோடு நின்று நிலைபெற்று நீ வாழ்வாயாக.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.